நடமாடும் பள்ளிக்கூடம். என்னடா வாத்தியார காணாம பொம்மைங்க மட்டும் இருக்குது. சரி சரி தள்ளு, பள்ளிக்கூடம் பக்கம் போலாம்.
டேய் டேய் டேய், வாங்கடா வாங்கடா வாங்கடா. சிங்கமும் இல்ல புலியும் இல்லடா.
அட நீதானா?
ஆ, நானே தான். பாத்தியாடா, முகமூடியை எடுத்த உடனே குட்டு வெளிச்சமாகி போச்சுது. இப்படிதான் நம்ம நாட்டுல ரொம்ப பேர் முகமூடி போட்டுக்கிட்டு திரியறான். அது தெரியாதபடி அவன் புலி சிங்கன்னு சொல்லிக்கிட்டு பூ மாலை போட்டு புகழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
பஞ்சாரணா,
என்னக்கா ஏக்காடி என்ன
இந்த ஏரோப்ளேன் என்ன விலை
இதா? இது நாலனாதான். அது இருக்கட்டும். இத கண்டுபிடிச்சது யாரு தெரியுமா?
தெரியாதே.
இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேணாம். அமெரிக்காவுல ரைட் சகோதரன் இருந்தாங்க. ஒருத்தர் பேரு வில்ஃபர்ட் ரைட், இன்னொருத்தர் பேரு ஆல்ஃபர்ட் ரைட். எங்க சொல்லு?
Wilford Wright, Alfred Wright.
ஆஹ், விளையாட்டு சாமான் வாங்கும் போது அதோடைய விவரத்தையும் தெரிஞ்சுக்கணும். ஓடு, நல்லா படிக்கணும். ஓடுங்க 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 ஓடு.
வரணும்.
வரணும் வரணும் வரணும்.
ஊதாங்கோல் ஒண்ணு கூட. ஊதாங்கோல்.
ஏன் ஏன் சிரிக்கிற?
அதாவது இது வேறு ஊதாங்குழல் அல்ல. ஊதாங்குழல்னா ஊதாத குழல்னு அர்த்தம். ஊதுகுழல். சரி, இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
அதாவது வண்ணாத்தி பூச்சி.
அதுதான் இல்ல, வண்ணத்து பூச்சி. வண்ணம்னா கலர். பல கலர் இது உடம்புல இருக்கிறதுனால வண்ணத்து பூச்சின்னு சொல்லுவாங்க.
பெரிய பட்டதாரி இலக்கணத்தை என்கிட்ட அந்த புட்டு புட்டு வைக்கிறிய.
பட்டதாரியும் இல்ல, நான் படிக்கவும் இல்ல. ஒரு வாத்தியார் வீட்டுல குடியிருந்தேன். அவர் பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுப்பார். அதுங்க மண்டையில ஏறல, எல்லாம் என் மண்டையில வந்து ஏறி போச்சு.
அதை என்கிட்ட கொண்டாந்து இறக்குறிய. நான் யாரு தெரியுமா உனக்கு?
தெரியுமே, மந்திரவாதி.
மந்திரவாதி தானே?
ஆமா.
மந்திரவாதி என்ன செய்வான் தெரியுமா?
என்ன என்ன?
ஒரு சாமான் இல்லாம செஞ்சு போடுவேன் நினைச்சா.
அட ஏன் ஏன் நீ செய்ய போற? சாயந்தரம் இதுல ஒரு சாமான் இல்லாம பசங்க அள்ளிட்டு போறான். வியாபாரம் கெடுது, நீ போ.
அவன் வந்த வேலை முடிஞ்சது.
பஞ்சவர்ணம் மந்திரவாதி விசில் எடுத்து ஓடுறாரு.
யோ இல்லையா? யோ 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 நில்லு. விசில திருடிட்டு வந்தியா?
போய ஆரையனா என்ன திருடனா அயோக்கியனா என்ன வந்து கேட்கறது மாதிரி.
நீ நீ சொல்லாதே, நாங்க சொல்லணும்.
என்ன என்ன பாரு பாரு ஐயா பாரு.
நல்லவன் கெட்டவன் அயோக்கியன். கொண்டா எங்கே வச்சிருக்க நீ? எந்த இடத்துலயோ வச்சிருக்க. நிஜமா எடுக்கல இல்ல? சரி போ. யோ இப்ப ஊதுனிய, இப்ப ஊதுனிய, இப்ப ஊதுனிய. ஓஹோ, வாயால சவுண்ட் கொடுத்தியா? சரி, நீ மந்திரவாதி, செய்தாலும் செய்ய போ.
என் செல்வம், என் ராசா, இனிமே உனக்கு ஒரு குறையில. இதெல்லாம் என் சொந்த தயாரிப்பு. எப்படி நல்லா இருக்குல்ல? இனிமே நல்லா நிம்மதியா தூங்கலானே. அதான் அதான் நல்லா தூங்கு. என்ன பசிக்கும் போது இத பாரு, மேல கை நீட்டு இந்த அப்படியே டம்மால்னு ஓடியாரும். அப்படி சாப்பிட்டு.
அடே, என்ன உங்க அண்ணன் விக்கல்ல விசில் அடிக்கிறாரு? ஏதாவது புது வித்தை கத்துக்கிட்டு வந்திருக்கிறாரா?
இந்த உலகத்துல இவர் புதுசா கத்துக்கிறதுக்கு வேற என்ன பாக்கி இருக்கு? வாய்க்குள்ள பாருங்க.
என்னது இங்க விசில்? இது எப்படி வாய்க்குள்ள போச்சு?
ம், ஏதாவது புரிஞ்சுதா? முழிக்கிறீங்களே, முழுங்கிட்டார்.
ஐயோ, இது வரைக்கும் உண்மை தானே முழுங்கிட்டு இருந்தாரு, இது எப்படி முழுங்குவாரு?
இப்ப எப்படியாவது எடுக்கணுமே.
எப்படி முடியும் அத? எப்படி எடுக்கிறது?
ம்,
அண்ணன் இப்படி உட்கார வை, பாரு.
வா உட்காரு. உனக்கு வேணும் சொன்னா கேக்குறியா? சும்மா இருக்கிறதுல எப்ப பார்த்தாலே ஏதாவது.
வாய தோற.
பாத்தீங்களா, விசில் உள்ளே இருக்கட்டும் சொல்றாரு.
ஆஹா, அது எடுத்துடணும். அப்புறம் இந்த உலகத்துல வேற யார் போய் சொல்றது?
ஆமா, விடாதீங்க.
எடுத்து ஆ ஆ ஆ ஆ ஆ இன்னும் கொஞ்சம் வாய் திறக்க வை. ஆ, ஐயோ, இன்னும் கொஞ்சம். ஆ, இரு இரு, அப்படி அப்படி. ஆ,
ம்,
அப்படி அப்படி அப்படி. அப்பா, ஏன் கபாடி இதத்தான் திக்கிறதா?
சும்மா இருப்பா. இததான் போய் திம்பனா? பையன் கிடைச்சு பதினாறாவது நாளாவதே அவனுக்கு பேர் வைக்கணும்னு சொன்னியே, அவனுக்கு என் கையால ஒரு சன்மானம் பண்ணணுமே, கையில காசு இல்ல. இதை எடுத்த.
ஆமா, இத நீ எடுத்தியா இல்ல திருடினியா?
எடுக்கிறதும் திருடுறதும் என்ன பொறுத்த அளவுக்கு ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆஹா
எடுத்த மடையன் பார்த்துட்டான், லபக்குன்னு உள்ள போட்டுக்கிட்டேன், உள்நாக்குல போய் மாட்டிக்கிச்சு.
அண்ணே, உன்னை விட்டு இந்த திருட்டு பழக்கம் போகாது போலிருக்கே.
சும்மா இராம, அது குழந்தையிலிருந்தே ரத்தத்துல ஊறிடுச்சு. ஒரு நாள் அந்த தொழில் செய்யலைன்னா ஜுரம் வர்ற மாதிரி இருக்கு.
போயும் போய் இதைய திருடணும்.
அது சொல்லு, விசில் திருடினது கேவலம்தான். விசில் என்ன, நாளைக்கு பார் வெள்ளி கிண்டிய கொண்டாடுறேன் பார்.
கபாலி, நான் வெறுக்கிற காரியங்களை இந்த திருட்டு ஒண்ணு.
சரி, உனக்கு தெரிஞ்ச அந்த வேலை நான் இனிமே செய்யல. குழந்தைக்கு பேர் வைக்கணும் நீ வச்சுட்டியா?
அதுக்காக தான் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
உம், என்ன பேர் வைக்கலாம்?
எனக்கு தெரிஞ்சா உன்னையும் கேட்கிறேன். அப்படி சரி.
என்னங்க என்னங்க, எனக்கு ஒரு யோசனை தோணுது.
என்னது?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரை சீட்டில் எழுதி குலுக்கி போடுவோம். குழந்தையே எடுக்கட்டும், எந்த பேர் வருதோ அந்த பேரை வைப்போம்.
நீங்க எப்படி வைக்கீங்களோ எனக்கு தெரியாது. இந்த குழந்தை என் கண்ணுக்கு சமம். கண்ணை போல வளர்க்க போறேன். அதனால கண்ணான ஒரு பேர் வைக்கணும்.
இருங்க இருங்க, கண்ணுக்கு சமம் கண்ணை போல கண்ணான பேரு. என்னங்க கண்ணன் வச்சுட்டா?
கண்ண கண்ணா கண்ணா
கண்ணா கண்ணா கண்ணா
கண்ணா கண்ணு.
அட தம்பிங்களா, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன், கவனமா கேட்பீங்களா? சிதம்பரம் கோயில் வாசப்படியில ஒரு மகான் உட்கார்ந்துகிட்டு கோயிலுக்கு சாமி கும்பிட போறவங்களை எல்லாம் பார்த்து, இதோ போகுது ஆனை, இதோ போகுது குதிரை, இதோ போகுது ஒட்டகம், இதோ போகுது கழுதை, இதோ போகுது நாயின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாராம்.
அப்போ மனுஷன் பேரையே சொல்லலையா?
அவசரப்படாதடா, உடஞ்சு போன குடுக்க. அந்த நேரத்துல வடலூர் வள்ளலார் கோயிலுக்குள்ள போயிருக்கிறார். யாரு தெரியுமா?
ஓ தெரியுமே, திருவருட்பா பாடினார.
அவரேதான். விடாத விடாத விடாத. அவரை பார்த்து சாமியார் சொன்னாராம், ஆஹா இதோ போறான் மனிதன் அப்படின்னு சொன்னாராம்.
அப்போ உள்ள போன அத்தனை பேரும் மிருகன்னு தான் அர்த்தம்.
எதுக்காக சாமியார் அப்படி சொன்னாரு? யாருக்கு மனசு சுத்தமா இருக்கோ அவன் மனசுல ஆண்டவன் குடி இருக்கிறதாக அர்த்தம்.
அதுக்கு என்ன செய்யறது?
கிணறு சுத்தமாகணும்னா என்ன செய்யற?
கட்ட தண்ணியை இறைக்கணும்.
அதே போல சமுதாயம் சுத்தமா இருக்கணும்னா உரப்பமா
கெட்ட பசங்களை உதைக்கணும். உதைப்போம்.
ஆஹா டேய், உரைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் வந்திருக்கு. ஓடியா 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 எல்லாம் ஓடியா.
நான் சொல்றதை கேட்டு நடந்தீங்கன்னாக்க உன்னை ராணி மாதிரி வச்சிருப்பேன். சொல்றதை கேட்க மாட்டேன்.
விடு.
ஒண்ணுமா பொண்ணு என்ன சொல்ற?
ஐயோ,
சொல்லு.
ஏமா தங்கச்சி, யார் இந்த அயோக்கிய பையன்?
காணாம போன என் குழந்தைய தேடிக்கிட்டு இருந்தேன். இந்த அயோக்கியம் என் பின்னாலேயே வந்து.
போதும் போதும், அயோக்கியனை பத்தி இனிமே அடுக்க வேணாம். ஆமா, உங்க குழந்தைய காணுமா?
ஆமா ஐயா,
குழந்தைய காணும்னா உங்க புருஷன்கிட்ட சொல்லப்படாதம்மா.
அவருடைய இதயத்துல எனக்கு இடமே இல்லைன்னு சொல்லிட்டார் ஐயா.
அட பாவமே தங்கச்சி, நீங்க கவலைப்படாதீங்க. என்ன நம்பி என் வீட்டுக்கு வந்தீங்க, உங்களை தங்கமா வச்சு காப்பாத்துறேன். காணாம போன உங்க பிள்ளைய நான் தேடி கண்டுபிடிச்சு தாரேன். இங்க பாத்தீங்களா, ஒரு பட்டாளமே வச்சிருக்கிறேன். எங்க இருந்தாலும் நான் தேடி கண்டுபிடிச்சு தாரேன். வரீங்களாமா? வாங்க வாங்க. டேய் வாங்கடா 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 வாங்கடா. தங்கச்சி வா வா வா. இதுதான் இந்த ஆண்டியுடைய மடம். என்ன ஆண்டி மடம்னா ஆச்சரியமா இருக்குதா? அல்ல அல்ல, இல்லறத்துல இருந்துகிட்டே துறவரத்தை தேடுறவங்க, வெள்ளை வேட்டி கட்டின வேதாந்திங்க, அவங்க லிஸ்ட்ல அடியேன்னு ஒருத்தன். அடியே பரிசொல் தாண்டாத பத்தினியே வாராய் நீ வா வா.
வாங்க வாங்க.
இவதான் என்னுடைய முக்கால் தருமணி. என்ன தங்கச்சி இதுவும் புரியலையா? என் உடம்புல கால்வாசி அவளும், அவ உடம்புல முக்கால் வாசி நானும். நான் இல்லைன்னா அவ இல்லைன்னு சொல்றதை விட அவ இல்லைன்னா நான் இல்லைன்னு சொல்றதுதான் நியாயம். எவன் சொல்றான்?
அது இருக்கட்டுங்க, இவங்க யாருன்னு சொல்லலையே.
குழந்தைங்க காசை காண அடிக்கும், இது குழந்தையவே காண அடிச்சிருச்சு.
ஐயோ,
ம்.
ஆமாம்மா, குழந்தை காணாம போனது மட்டும் இல்லை, ஒரு பாவியினால என் மானமே பறிபோக இருந்தது. அந்த நேரத்துல இவர் கடவுளா வந்து என்னை காப்பாத்தினார்.
தப்பு தப்பு தப்பு. கடவுளாகவோ கடவுள் மாதிரியாகவோ வர்றதுக்கு இந்த மனிதனுக்கு என்னம்மா யோக்கியதை இருக்கு? நான் மனுஷனா வந்துதான் உனக்கு உதவி செய்தேன், காப்பாத்தினதா விளம்பரப்படுத்தாது. ஏன்னா என்னுடைய கடமை உணர்ச்சி அடிபட்டு போய் விளம்பரம் தான் முன்ன வந்து நிற்கும்.